Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கு வந்து பலகாரம் கொண்டு போகிறோம். அதுக்கு தான் எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. எல்லோரும் ரெடி ஆயாச்சு. இனி நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஊருக்கு போகிறதுக்காக எல்லாமே பேக் பண்ணி வச்சாச்சு. நேற்று நானும் அம்மாவும் மார்க்கெட் போயிருந்தோம். அங்கே போயிட்டு பூ, பழம், அதுக்கப்புறம் ஸ்வீட்டு, காரம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே எல்லாமே வந்து அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக போட்டு தந்தாங்க. ஒரு சம்படம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஸோ நாங்கள் வந்து ஜிலேபி வந்து சம்படத்துலேயே வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா அது வந்து சம்படத்தில் வாங்கிட்டு வந்தோம்னா அப்படியே இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. ஸோ அதனால் அதுக்கப்புறம் பூ பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ ரேட் ரொம்ப அதிகம். அதனால் ரெண்டு முழம் மட்டும் வாங்கிட்டு ரோஸ் பூ வாங்கிட்டு வந்தாச்சு. ஆதிரா பாருங்க சூப்பராக ரெடி ஆகிட்டா. இனி அவ்வளோதான், எல்லாம் பேக் பண்ணி வச்சாச்சு. நம்ம கிளம்ப வேண்டியது தான். ஆதிரா வந்து அவங்க அப்ச்சியோட வண்டியில் ஏறிட்டா. நானும் அம்மாவும் ஒரு வண்டியில் வந்தோம். இப்போ நம்ம வந்தாச்சு. காலையில் மணி பார்த்திங்கன்னா சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. நம்ம வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் ஆதிரா வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறா. அதுக்கப்புறம் பலகாரம் கொடுக்கறதுக்காக வந்து எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அத்தையும் பெரியம்மாவும் வந்து தங்கச்சிக்கு வந்து வச்சு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் ஊட்டி விட்ருவாங்க. அவ்வளோதான். அம்மா வீட்டிலேருந்து இது வந்து அம்மா மட்டும் கொண்டுட்டு வர பலகாரம். நாங்களாம் வந்து இன்னொரு நாளைக்கு ஒரு டைம் வந்து பலகாரம் கொண்டுட்டு போவோம். இது வந்து அம்மா மட்டும் கொண்டுட்டு வர்றது. அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ கடைசியில் எல்லாம் சாப்பிட்றாங்க, பரிமாறிட்டுருக்குறோம். சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே ச தங்கச்சி வீட்டுக்கு பக்கத்தில் வந்து வீட்டிலேயே வந்து ஐஸ் போடுறாங்க. ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் எல்லோரும் ஐஸ் சாப்பிட்டுட்ருக்குறோம். டேஸ்ட் உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. இவங்க வந்து வீட்டு பக்கத்துலேயே போடுறதுனால அதிகமாக கெமிக்கல் இருக்காதுன்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வர்ற வழியில அத்தை கடையில் வந்து ஆதிராவுக்கு வந்து சரி கொஞ்சம் ஹேர் அதிகமாக இருக்குது, கொஞ்சமாக கட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் அவளுக்கு வந்து நாங்கள் ஹேர் கட் பண்ணுறது. அவள் எப்படி உட்காந்துருப்பான்னு தெரில. இப்போதைக்கு கம்முன்னு இருக்கிறா ஜாலியாக. அது என்ன என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறா. பார்ப்போம். இது வரைக்கும் அமைதியாக தான் இருக்கா. என்ன ரோலாய் பண்ணுவான்னு தெரியல. கொஞ்சம் நேரம் ஆக ஆகத்தான் தெரியும். அவ்வளோதான். ஹேர் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு அங்கேயே குளிச்சு விட்டாச்சு. குளிச்சு விட்டதுக்கப்புறம் ஹேர் வந்து அத்தை வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதான். ஆதிராவும் கம்முன்னு தான் இருந்தா, எந்த உருவமும் பண்ணாமல். நாங்கள் வந்து இன்னைக்கு கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.